தங்கமயில் வந்து இப்படி பொய்யா நடிச்சு வீட்டில் இருக்க எல்லாரையும் ஏமாத்துறது உங்களுக்கும் பிடிக்கலனா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். ராஜி டியூஷன் ஆரம்பிச்ச விஷயத்தை நீங்க எதுக்கு சொன்னீங்கன்னு சொல்லிட்டு தான் தங்கமயில் கிட்ட கதிர் கேட்டிருந்தாரு. இதை பொறுத்துக்க முடியாத தங்கமயில் வந்து கதிர் கிட்ட ஏதோ ரொம்ப இந்த குடும்பத்து மேல அக்கறை இருக்கிற மாதிரி நல்லவங்க மாதிரி பேசிட்டு அப்படியே சரவணனுக்கு சாப்பாடு கொடுக்குற சாக்குல சரவணன் கிட்ட போய் எனக்கு மனசு நிம்மதியாவே இல்ல, நான் ரொம்ப சோகமா இருக்கேன், இந்த வீட்டுல இருக்க எல்லாரும் என்னை கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப நல்லவங்க மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரவணனுமே வந்துட்டு என்ன நடந்துச்சு எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுன்னு சொல்லிட்டு கேக்குறாரு. அப்ப தங்கமயில் வந்து நான் யதார்த்தமா பேசிட்டு இருக்கும்போது என்னையவே அறியாம தான் டியூஷன் ராஜி ஆரம்பிச்ச விஷயத்தை வந்து பாண்டியன் கிட்ட சொல்லிட்டேன், நான் வீம்புக்குனே சொல்லல அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாங்க. ஆனா இது எல்லாமே தங்கமயில் அம்மாவோட பிளான் தான். வெறுமனே ராஜி டியூஷன் ஆரம்பிச்ச விஷயத்தை மட்டும் சொல்லாம எங்க வீட்டுல எல்லா முடிவுமே எங்க அப்பா கிட்ட தான் எடுப்போம், இங்க எல்லாமே மாறி இருக்கு, உங்க பேச்சை யாருமே கேட்க மாட்டாங்க, எந்த விஷயத்திலுமே உங்களை கேட்டுட்டு முடிவு எடுக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு பாண்டியன் கிட்ட ராஜி கோமதியும் நல்லாவே வந்து சொல்லி கொடுத்து போட்டு விட்டு இருந்தாங்க. அதை எல்லாத்தையுமே அப்படியே மாத்தி சரவணன் கிட்ட நான் எதுவுமே சொல்லல, என்னை அறியாம ராஜி டியூஷன் மேட்டரை வந்து நான் பாண்டியன் கிட்ட சொல்லிட்டேன்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. அதோட விடாம இந்த விஷயத்துல நீங்க கண்டிப்பா கதிரை கண்டிச்சுதான் ஆகணும், அப்பதான் வந்து இந்த வீட்டுல எனக்கு மரியாதை இருக்கும், நீங்க எனக்காக பண்ணுவீங்களா மாட்டீங்களான்னு சொல்லிட்டு சரவணன் கிட்ட போய் அடம் முடிச்சுக்கிட்டு இருக்காங்க. தங்கமயில் அழுகவும் வேற வழி இல்லாம சரவணனும் வந்து நான் கதிர்கிட்ட கண்டிப்பா கேட்டு கண்டிச்சு வைக்கிறேன்னு சொல்றாரு. சரவணன் மூலியமா கதிருக்கு ஒரு முடிவு கட்ட பிளான் போட்ட தங்கமயில் வந்து அப்படியே பாண்டியன் கிட்ட போய் கோமதி என்ன திட்டிட்டாங்க, கதிர் என்ன திட்டிட்டாங்கன்னு அதே பிட்ட அப்படியே போட்டுறாங்க. ஏற்கனவே கதிர் மேலையும் கோமதி மேலையும் கோவமோட இருக்கிற பாண்டியன் வந்து தங்கமயில் இப்படி சொல்லவும் ரொம்பவே கோவம் அதிகமாயிருச்சு. இந்த டியூஷன் விஷயத்திலையும் சரி, வீட்டுல நடக்கிற மத்த விஷயத்திலையும் சரி, தங்கமயில் வந்து ரொம்பவே சுயநலமா தான் இருக்காங்க. அவங்க தப்பிக்கிறதுக்காக வீட்டுல இருக்க எல்லாரையுமே வந்து கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இதுல கொடுமை என்னன்னா தங்கமயில் பண்ணக்கூடிய எல்லா விஷயத்துக்கும் பாண்டியனுமே சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. பாவம் ராஜிக்கு வந்து யார் நம்ம டியூஷன் ஆரம்பிச்ச விஷயத்தை பாண்டி கிட்ட சொன்னதுன்னு இப்போ வரைக்குமே தெரியல. ஆனா இங்கிட்டு தங்கமயில் வந்து ரொம்பவே நல்லவங்க மாதிரி வேஷம் போட்டு வீட்டுல இருக்க எல்லாரையும் ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. தங்கமயிலோட இந்த கெட்ட எண்ணத்துக்கு கூடிய சீக்கிரமே அவங்க ஏதாவது ஒரு பெரிய பிரச்சனை மாட்டினா தான் நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.